Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
செந்தூரம் ஆன்மீக டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த டிவிக்கு, அதாவது செந்தூரம் டிவி நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்ன கேட்டிருக்கீங்கன்னா, இந்த டெய்லி வந்து வீடியோ வரல அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதனால இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செந்தூரம் டிவி நே டிவியில் வந்து டெய்லி ஃபைவ் மினிட்ஸ் ப்ரோக்ராம் வந்து நம்மளது அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு டெய்லியே வர ஆரம்பிச்சிரும். அதனால் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் ஆல் அப்படின்னு சொல்ல பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்குற எல்லா வீடியோவுமே கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம வந்து சில ஆன்மீக பரிகாரங்கள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது எது சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் அப்படின்னா, இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, நிறைய பேருக்கு திருமணம் திருமணம் அப்படின்னு சொல்கிறது பசங்களுக்கு முப்பது வயசாயும் முப்பத்தி ரெண்டு வயசாயும் ஆம்பளை பசங்களாக இருந்துட்டும் பொம்பளை பசங்களாக இருக்கட்டும் திருமணம் ஆகலை அப்படின்ற ஒரு கேள்விகள் தான் என்கிட்ட வர நிறைய கிளைண்ட்ஸும் அதை பற்றி தான் கேட்க வராங்க. நிறைய நம்ம பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ நேயர்களுக்கும் நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான் இது. வந்து நம் முன்னோர்கள் செஞ்ச பரிகாரங்கள் தான். இப்போ நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. இது நம்ம முன்னோர்கள் காலகாலமாக கடைப்பிடிச்சிட்டு கடைப்பிடிச்சிட்டு வந்து இந்த பரிகாரங்களை நான் நம் என்னுடைய நேயர்களுக்கும் சொல்கிறேன், நான் வாடிக்கையாளர்களுக்கும் சொல்லுவேன். என்னுடைய கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே சொல்லி நிறைய அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால் இப்போ வந்து நம்ம நேயர்களுக்கும் சொல்லுவோம் அப்படின்றதுனால இந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவில், அதாவது பழைய சிவன் கோவில், அங்கே பார்த்தீங்கன்னா பள்ளியறை பூஜை அப்படின்னு நடக்கும். எல்லா பழைய சிவன் கோயில்கள்லேயும் பள்ளியறை பூஜைன்னு ஒன்று நடக்கும். அங்கே திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் குழந்தைங்க அங்கே போயிட்டு அந்த பசங்க அந்த பள்ளியறை பூஜை பார்த்தாவே தொடர்ந்து பார்த்துட்டே வர சொல்லுங்க. கட்டாயம் அவர்களுக்கும் திருமணமாகி இந்த நிகழ்ச்சிகள் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்களும் அந்த மாதிரி போய் பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது, அதே தான் ப திருமண பரிகாரங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது, இந்த நம்ம அது பழைய இதுவும் பழைய காலத்தது தான். அதாவது பிள்ளையார் மஞ்சள் இருக்கு இல்லையா, அதில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி, இது நாற்பத்தெட்டு நாள் பூஜை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பூஜை அறையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அதில் அருக்கம்புல் வச்சு நீங்கள் பிள்ளையார் கணபதியோடைய அந்த மந்திரங்கள், அதாவது காயத்ரி இப்படி ஒரு பதினோரு வாட்டி சொல்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு முறையுமே ஒரு டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது ஒரு நாற்பத்தெட்டு கிழங்கு மஞ்சள் எடுத்துக்கலாம், இல்லை விரலி மஞ்சளும் எடுத்துக்கலாம். டெய்லி அது ஒன்று ஒன்று எடுத்து வச்சு பூஜை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும், டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். இப்போ விரலி மஞ்சள் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் டெய்லி ஒரு விரலி மஞ்சள் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது திருமணத்துக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம அதை பண்ணுறோம். அப்போ ஒரு தாம்பூலம் வச்சு அதில் விரலி மஞ்சள் வச்சு நம்ம டெய்லி வந்து நீங்கள் பூஜை பண்ணி இந்த பூஜை முடிக்கிறதுக்குள்ளே இந்த திருமணம் கை கூடி வரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சு நீங்கள் டெய்லியே இந்த மாதிரி பண்ணுங்கள். நாற்பத்தெட்டாவது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த விரலி மஞ்சளை மாலையாக போட்டு அம்மனுக்கு கூட நீங்கள் சாத்தலாம். எங்கன்னா பக்கத்தில் அருகில் அம்மன் கோயில் இருந்துச்சுன்னா இந்த விரலி மஞ்சளை கொண்டு போய் அம்மனுக்கு சாத்தி ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. யாருக்கு ஆண் குழந்தைங்களோ பெண் குழந்தைங்களுக்கோ யாருக்கு திருமணம் ஆகலையோ அவங்க பேரில் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். இப்படியா கூட திருமண பரிகாரங்கள் பண்ணுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த திருமண பரிகாரத்துக்கு உண்டான கோவில் ஸ்தலங்களே இருக்குது. இப்போ என்ன கோவில் ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும் பொழுது திருவேற்காடு அருகில் வந்து வேதபுரீஸ்வரர் கோவில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே போயிட்டு கூட நீங்கள் வந்து திருமண பரிகாரங்கள் அப்படின்னு அங்கே சொன்னீங்கன்னா போகும்போது ரெண்டு மாலை வாங்கிட்டு போகணும். அங்கே சுவாமி கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு மாலை வந்து சுவாமி மேலே போட்டுட்டு உங்கள் பசங்களுக்கு போடுவாங்க அந்த மாலையை. இந்த மாதிரி கூட உங்களுக்கு தொடர்ந்து பதினோரு வாரம் நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது கூட உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், ரெண்டு நாள்லையும் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்றது நீங்கள் நினைப்பீங்க திருமணத்துக்கு உகந்த நாள் இல்லை இல்லையா அப்படின்னு. ஆனால் அங்கே ஐயா அம்மா அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டு பேருமே நல்ல ஒரு அலங்கார கோலத்தில் இருப்பாங்க அவங்க. நீங்கள் அங்கே போய் பார்த்துட்டு சொல்லுங்கள். அவங்கள பார்க்கும்போது நம்மளே திருப்பி வர முடியாது, அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு வசீகரமாக இருக்கும். அப்போ திருமணத்திற்குன்னே அங்கே நிறைய நியமிச்சிருக்காங்க அப்படின்றதுனால நிறைய திருமணங்கள் அங்கே நடந்திருக்கு. இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணி நீங்களும் நீங்கள் அந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள் பண்ணுங்க, அதுவும் ஒரு பரிகாரமாக நம்ம எடுத்துக்கலாம். இப்படி திருமணம் ஆகாதவர்கள் ஒவ்வொரு எந்த முறையாச்சும் தேர்ந்தெடுக்கலாம். நீங்கள் எல்லாமே பண்ணணும் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணலாம். அப்படி இல்லை நான் ஏதாச்சும் ஒரு முறையை தேர்ந்தெடுத்துக்கிறேன், வீட்டில் வந்து நான் இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கு, அந்த விரலி மஞ்சளை வச்சு நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு. இன்னொன்று நீங்கள் அந்த பூஜை பண்ணும்போது கவனிக்க வேண்டியது என்னென்னா, அப்போது இந்த பசங்க யார் அங்கே நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கீங்களோ அவங்க அந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா அதை சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் சாப்பிடாம அந்த விரதம் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பரிகாரங்கள் இருக்குது. நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் சில முக்கியமான பரிகாரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். திருமணத்துக்குன்னு சொன்னால் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. இது ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் பண்ணி சக்ஸஸ் கொடுத்த இந்த பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.